Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து மலை வாழைப்பழம் வந்து எவ்வளோக்கு கிடைக்கிது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன் கேஜியே வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து மலை வாழைப்பழம் கிடைக்கிது. உங்கள் ஊர்லாம் வந்து மலை வாழைப்பழம் வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.